SUDHA'S TRADITIONAL Cooking அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி செய்கிறதுக்கு ஒரு கட்டு வந்து கொத்தமல்லி எடுத்துக்கிறேங்க. நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மல்லித்தழையில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. மல்லித்தழையை நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது இதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வரமல்லி, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், பூண்டு வந்து ஒரு 4-5 பல்லுங்க, ஒரு ஸ்பூன் உளுந்து. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, 4 தக்காளி. தக்காளி வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். தக்காளி வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க. நம்ம முன்னாடி வந்து எண்ணெயில் வணக்கின மல்லித்தழையை வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் தக்காளியோடு சேர்த்து இதையும் வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறட்டும். நல்லா ஆற விட்டு அரைச்சிட்டு பார்க்கலாங்க. சட்னி அரைச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு உளுந்து கொஞ்சம், கருவேப்பிலை, சூப்பரான ஒரு கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.